சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் கிறிஷோட லைஃபுக்காக நீ என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோஹிணிகிட்ட கேட்கும்போது, அவனை வந்து என் கூட வச்சுக்கலான்னு தான் நினச்சிட்ருக்கேன். என்னையும் அவனையும் வந்து மனோஜ் வந்து ஏற்றுக்கணும், அதுக்காக என்ன பண்ணேன்னு தான் தெரியல. அவங்க அம்மா இருக்கும்போது எங்கள் கூட வந்து எப்படி ஸ்டே பண்ண முடியும், எல்லாரும் கொஸ்டின் கேட்பாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, நீ தான் பொய் சொல்லிக்கிட்டு இருப்பியே, நீ தான் இல்லாத அம்மாவே இருக்குன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லும்போது, அந்த அம்மா இருந்தால் என்ன இல்லைனா என்ன அப்படின்னு சொன்னால், ஆமாம் என்ன நீங்கள் நல்ல ஐடியா கொடுக்குறீங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கிறிஷை வந்து என் கூடவே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சீ இப்படியே நீ மோசமாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வித்யாவும் எப்படி போய் சொல்கிறா பற்றியில் ஆரம்பத்தில் எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இவ குணமே இதான்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து கிச்சனில் இருக்கும்போது ரோஹிணி வர்றாங்க. அது எங்கள் அம்மா வருவாங்க, அந்த டைம் வந்து முத்து இருக்கக்கூடாது, முத்து வந்து நிறைய கொஸ்டின் கேட்பார், அதனால எங்கள் அம்மா வந்து உளறிடுவாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது விஜயா வந்து வந்துடுறாங்க. உனக்கு எதுக்குமா பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சமைக்க கற்றுக்க சொன்னாங்க, அதான் கொஞ்சம் பயமாக இருக்குன்னு சொன்ன உடனே, என் பையன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அவன் ஒய்ஃப் நீ சமைக்கணுமா, அதெல்லாம் இதுவாக சமைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு வந்து ரவி வராங்க. நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னு சொல்லும்போது, நீத்து தான் இங்கே வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீத்தும் வந்துடுறாங்க. வந்து ஸ்ருதியை வந்து ஹக் பண்ணுறாங்க. என்னோடய ஹோட்டல் வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப பெரிய லெவலுக்கு போக போகுது அடுத்த கட்டத்துக்கு, அதுக்கு காரணம் வந்து ரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு டாப் 6ல் வந்து நம்மளும் செலக்ட் ஆகியிருக்கோம், நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரவியோட கையை வந்து பிடிச்சி கிஸ் பண்ணுறாங்க. இதை ஸ்ருதி வந்து பார்த்துடுறாங்க. ஸ்ருதிக்கு வந்து பிடிக்கவே இல்லை. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.